இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின் கட்டண உயர்வு அமுல். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். மின் கட்டண உயர்வு குறித்து பரிசீலிக்கப்படும் முதல்வர் ரங்கசாமி பேட்டி. முத்தியால்பேட்டை சிறுமி கொலை வழக்கு குற்றவாளிகள் நேரில் ஆஜர். புதுச்சேரி அரசின் கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் கடந்த ஜூன் மாதம் அறிவித்த வீடு தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டண உயர்வு எந்த மாற்றமும் இல்லாமல் இன்று முதல் அமலுக்கு வந்தது. இதற்கான பொது அறிவிப்பினை மின்துறை வெளியிட்டுள்ளது. இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி புதுச்சேரியில் வீடு வர்த்தக நிறுவனங்களுக்கான கட்டண உயர்வை அறிவித்தது. ஆனால் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் எதிரொலியாக மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையத்திடம் புதுச்சேரி அரசு கோரிக்கை வைத்திருந்தது. இந்த கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் கடந்த ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்ட கட்டண உயர்வு எவ்வித மாற்றமும் இல்லாமல் அமலுக்கு வந்தன. இதற்கான பொது அறிவிப்பினை புதுச்சேரி மின்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி வீடுகளுக்கு தற்போது முதல் நூறு யூனிட்டுக்கு இரண்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் மின்சார கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இது தற்போது இரண்டு ரூபாய் எழுபது காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. நூற்றி ஒன்று முதல் இருநூறு வரை யூனிட் பயன்படுத்தும் வீடுகளுக்கான மின் கட்டணம் மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவிலிருந்து நான்கு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல இருநூற்றி ஒன்று முதல் முன்னூறு யூனிட் வரை யூனிட்டுக்கு தற்போது வசூலிக்கப்படும் ஐந்து ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள் மின் கட்டணத்திற்கு பதிலாக ஆறு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னூறு யூனிட்டுகளுக்கு மேல் மின்சாரம் விநியோகிக்கும் வீடுகளுக்கான கட்டணம் ஆறு ரூபாய் எண்பது காசிலிருந்து ஏழு ரூபாய் ஐம்பது காசாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல வர்த்தக பயன்பாட்டில் உள்ள உயர் மின் அழுத்த லைன் கட்டணம் தற்போது யூனிட்டுக்கு ஐந்து ரூபாய் அறுபது காசிலிருந்து ஆறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்த அழுத்த தொழிலகங்களுக்கான கட்டணத்தை ஆறு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவிலிருந்து ஏழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல பதினோரு கேவி, இருபத்தி இரண்டு கேவி அல்லது முப்பத்தி மூன்று கேவி இணைப்பினை பெற்றுள்ள எச்டி தொழிற்சாலைகளுக்கான கட்டணம் ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசாவிலிருந்து ஆறு ரூபாய்க்கும், நூற்றி பத்து கேவி, நூற்றி முப்பத்தி இரண்டு கேவி மின் இணைப்புகளை பெற்றுள்ள இஎச்டி தொழிற்சாலைகளுக்கான கட்டணம் ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவிலிருந்து ஆறு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான சார்ஜ் ஸ்டேஷன்களுக்கான மின் கட்டணம் முன்பு யூனிட்டிற்கு ஐந்து ரூபாய் முப்பத்தி மூன்று பைசாவாக இருந்தது. இது ஐந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உயர்த்தப்படுகிறது. புதுச்சேரியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மின் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. மின்துறை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் வழக்கு விசாரணைக்காக புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் ஒன்பது வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இவ்வழக்கில் கருணாஸ் மற்றும் விவேகானந்தன் என்ற முதியவர் இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கின் குற்றப்பத்திரிகை கடந்த மே மாதம் புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து குற்றவாளிகளை நேரில் ஆஜர்படுத்தாமல் காணொலி மூலம் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் முதன்முறையாக வழக்கு விசாரணைக்காக குற்றவாளிகள் இருவரும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். எந்த ஒரு வழக்கறிஞரும் இவ்வழக்கில் ஆஜராகாததால் அவர்களை நேரில் விசாரணைக்கு ஆஜர்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டு வந்த நிலையில் அரசு சார்பில் கொலையாளிகளுக்கு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டதின் அடிப்படையில் கொலையாளிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு பின்னர் அவர்கள் இந்த வழக்கின் விசாரணைக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இன்றைய விசாரணைகள் முடிந்த நிலையில் மீண்டும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அக்கரைவட்டம் ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் அக்கரைவட்டம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக கோவில் புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று வந்த நிலையில் கோவில் திருப்பணி வேலைகள் நிறைவுற்று நேற்று விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேகம் யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கடப்புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலச நீரை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவிலை வலம் வந்து கும்பத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கோட்டை மாரியம்மனை அருளை பெற்று சென்றனர். புதுச்சேரியில் அமலுக்கு வந்துள்ள மின்கட்டண உயர்வை திரும்பப் பெறக்கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டு வீட்டு உபயோகம் மற்றும் வர்த்தக பயன்பாட்டிற்கான மின் கட்டணத்தை உயர்த்தி கடந்த ஜூன் மாதம் அறிவித்தது. மேலும் மின்கட்டண உயர்வுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்ததன் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக உயர்த்தப்பட்ட கட்டணம் அமல்படுத்தப்படாமல் இருந்தது.
இதனிடையே உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முதல் முன் தேதியிட்டு கட்டணம் வசூலிக்கப்படும் என மின்துறை நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சோனாம்பாளையம் பகுதியில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போராட்டம் காரணமாக நுழைவாயில் கேட் பூட்டப்பட்டதால் அதன் மீது ஏறி உள்ளே நுழைய முயன்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் கலைந்து சென்றனர். இதேபோல மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் மின்துறை தலைவர் சண்முகத்தை சந்தித்து கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கட்டண உயர்வை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் மக்களுக்கு சுமை ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் இளங்கோ அடிகள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப், மிதிவண்டி, ரெயின்கோட் ஆகியவற்றை முதலமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவினை சாப்பிட்டு அதன் தரம் குறித்து ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வு பரிசீலனை செய்து வருவதாகவும் மக்களுக்கு அதிக சுமை ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் புதுச்சேரியில் தொழில் முனைவோர் மாநாடு நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மின் க மின் கட்டணம் உயர்வுன்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரம் வாங்கிறது, அதை இந்த டிரான்ஸ்மிஷன் லாஸஸ் அது மாதிரி வர்றதெல்லாம் சரி பண்ணி அந்த அத்தாரிட்டி இருக்காங்கல்ல, அதை அவங்க அந்த ஒரு மீட்டிங் வச்சு அந்த மீட்டிங்கில் முடிவெடுத்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் கொடுக்குறாங்க.
உயர்வு அமலுக்கு வந்திருக்கு.
நம்முடைய மக்களுக்கு பாதிப்பில்லாத அளவிற்கு அதிக, அதாவது கட்டண சுமை அப்படின்னு சொல்லாத அளவிற்கு பார்த்துக்கொள்ளும்.
இல்லை, ஏற்கனவே நம்ம அதுதான் நிறுத்தி வச்சிருந்தோம். ஜூன் மாதம் வந்தது நம்ம நிறுத்தி வச்சிருந்தோம். இன்னைக்கு திருப்பி வந்து அமல்படுத்துறாங்க. இப்போ எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, மின்துறை நிறுத்தணும், தற்காலிகமாக அதை மறுபடியும் நிறுத்தணும்னு சொல்லிட்டு. அரசு என்ன முடிவு எடுக்குது
அது அரசு அரசு பரிசீலனை எடுத்துக்கொள்ளும் எல்லாவற்றையும்.
சார்? இப்போ மாநாடு வருவாயை பெருக்கிறதுக்காக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற முதலமைச்சர் வெளிநாடுகள்லாம் சென்று முதலீட்டாளர்கள் நம்ம அறிவிச்சிருக்கோம், ஏற்கனவே அறிவிச்சிருக்கோம்.
சரி, இப்போ நம்ம மூலம் நம்ம அமைச்சர்லாம் அமைச்சர்லாம் போயிட்டு வந்தாங்க, அதுதான் போயிட்டு வந்தாங்க.
ஆனால் இது வரைக்கும் மாநாடு இல்லை. இப்போ பாண்டிச்சேரியில் மாநாடு அந்த மாதிரி ஏதாவது நடக்கும் தொழில்.
வைப்போம் வைப்போம் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் இரண்டு பேரிடம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் ஹேமா. இவர் சுய தொழில் செய்வதற்காக பல மாதங்களாக ஆன்லைனில் மிஷின் தேடியுள்ளார்.
இவரது இன்ஸ்டாகிராம் மூலம் பேக்கிங் மிஷின் இருப்பதாக தகவல் வந்தது. அதையடுத்து அந்த நபரை தொடர்பு கொண்டு அந்த மிஷினை வாங்குவதற்காக அவர் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை ஆர்டர் செய்து அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் ஆர்டர் செய்த மிஷினிற்கு பதிலாக அந்த நபர் வேறு ஒரு போலியான மிஷினை அனுப்பி வைத்தார். மேலும் புதுச்சேரி நாதன்பேட்டையை சேர்ந்தவர் மணிகண்டன். இவருக்கு மொபைலில் தொடர்பு கொண்ட ஒருவர் குறைந்த வட்டிக்கு தனியார் நிதி நிறுவனம் மூலம் ஒரு லட்சம் ரூபாய் கடன் அனுமதி கிடைத்துள்ளது, இதற்காக விண்ணப்பிக்க கட்டணம் கட்ட வேண்டும் என அந்த நபர் கூறினார். அதை நம்பிய அவர் இருபத்தி ஆறாயிரம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து இரண்டு பேர் நேற்று கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் ஷூட்டிங்கில் பங்கேற்ற நடிகர் விஜய் சேதுபதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகை எதிரே உள்ள பாரதி பூங்காவில் நடிகர் விஜய் சேதுபதி நடிக்கும் விளம்பர படப்பிடிப்பு நடைபெற்றது. வெள்ளை கோட் அணிந்து வந்த விஜய் சேதுபதி காரில் அமர்ந்து இறங்குவது போல படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பிற்கு நடுவே துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை விஜய் சேதுபதி மரியாதை நிமித்தமாக ஆளுநர் மாளிகையில் சந்தித்தார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நடிகர் விஜய் சேதுபதி இன்று மரியாதை நிமித்தமாக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து உரையாடினார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கரிக்கலாம்பாக்கம் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியானது கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு மட்டுமில்லாமல் பத்து, பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று நகர்ப்புற பள்ளிகளுக்கு இணையாக சாதனை படைத்து சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இத்தகைய சிறப்புடன் செயல்பட்டு வரும் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ணரின் பிறந்த நாளான கோகுல அஷ்டமி பூஜை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் எல்கேஜி முதல் மூன்றாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மழலைகளில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கிருஷ்ணர் மற்றும் ராதைகளாக வேடமணிந்து பள்ளிக்கு வருகை தந்தனர். கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் தொடக்கமாக காலையில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளாக கிருஷ்ணரின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக கிருஷ்ண மழலை உரைகள், கிருஷ்ணர் பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள் மற்றும் மைமிங் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் கிருஷ்ணர் அருளிய வாழ்வியல் தத்துவங்கள் மாணவர்களுக்கு புரியும்படி உரை நிகழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் மாணவர்கள் அனைவரும் பிரசாதம் வழங்கினார். பிற்பகலில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன் சிறப்பு விருந்தினராகவும், பள்ளியில் தாளாளர் மகேந்திரன் தலைமை தாங்கியும், பள்ளி ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா முன்னிலை வகித்தும் விழாவானது துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஐம்பத்தி ஓரு தட்டுகளுடன் கூடிய பட்சணங்கள் கிருஷ்ண பகவானுக்கு வைத்து பூஜை நடத்தப்பட்டது. இவ்விழாவில் பெரும்பான்மையான பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் கிருஷ்ணருக்கான பூஜையில் வைக்கப்பட்ட பட்சணங்களை பெற்றோர்கள் தாங்களாகவே முன்வந்து பெருமளவில் தயார் செய்து கொடுத்து பூஜையில் பங்கேற்றனர். அதன் பிறகு விழாவின் சிறப்பம்சமாக கிருஷ்ணரின் வெண்ணெய் உண்ணும் நிகழ்வு அரங்கேறியது.
இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணர் பலராமர் தோளில் ஏறி உரியில் வைக்கப்பட்ட பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து பெற்றோர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் உண்ணும் காட்சி அனைவரையும் மெய்சிலிர்த்து ஆர்ப்பரிக்கும் விதமாக இருந்தது. கிருஷ்ணர் ராதை வேடமணிந்த பள்ளி மாணவர்கள் மேடையில் அமர்ந்து இனிப்புகள் மற்றும் பலகாரங்களை பள்ளி தாளாளர் வழங்கினார். இவ்விழாவின் இறுதியில் சுற்று வட்டாரத்தில் எந்த பள்ளியும் நிகழ்த்திடாத வகையில் மாணவர்களின் கண்களை கட்டி உரியடிக்கும் நிகழ்ச்சியானது பெற்றோர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. இவ்வுரியடிக்கும் நிகழ்வானது பார்த்து கொண்டிருந்த அனைவரையும் மனதிலும் ஆர்வத்தையும் பெரும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது. வில்லியனூரில் கஸ்தூரிபாய் திருமண மண்டபம் கட்டும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் மிகவும் பழமையான வில்லியனூர் கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு புதியதாக கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர்கள் சத்யநாராயணன், ரங்கமன்னார் மற்றும் திமுக நிர்வாகிகள், கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி புதுச்சேரி ஸ்ரீ சுந்தரவதன கிருஷ்ணர் ஆலயத்தில் நடைபெற்ற உரியடி உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள ஸ்ரீ சுந்தரவதன கிருஷ்ணர் திருக்கோவிலின் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுந்தர விநாயகருக்கு மகா அபிஷேகம் செய்து துவங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஐந்து நாட்களாக கிருஷ்ணருக்கு சுதர்சன ஹோமம், சிறப்பு அபிஷேகம், திருமஞ்சனம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடைசி நாளான நேற்று காலை கிருஷ்ணருக்கு சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மாலை மூலவருக்கு சந்தன காப்பு அலங்காரமும் உற்சவருக்கு உரியடி அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வீதி உலா சென்று உரியடி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநில இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உரிமை பறிபோகாத வகையில் குரூப் பி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என முதல்வரிடம் எம் எல் ஏ நேரு கோரிக்கை விடுத்துள்ளார். பல்வேறு சமூக நல அமைப்புகளைச் சேர்ந்தவர்களுடன் எம் எல் ஏ நேரு நேற்று சட்டசபை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, புதுச்சேரி அரசின் அலுவலக பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்துறை கடந்த வாரம் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அரசிதழ் பதிவு பெறாத குரூப் பி பணியிடங்களை நிரப்ப வெளியிட்டுள்ள அறிக்கையில் வினாத்தாள் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தாய்மொழியான தமிழை புறக்கணிக்கும் செயல். இந்த தேர்வு தமிழில் நடத்தப்பட வேண்டும். வினாத்தாள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். மாநில அரசு பாடத்திட்டத்தில் இருந்துதான் வினாக்கள் தேர்வு செய்ய வேண்டும். பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்பும் அறிவிப்பில் பொது பிரிவினருக்கு வயது வரம்பு முப்பத்தி ஐந்து ஆகவும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு சட்டப்படியான வயது தளர்வும் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருப்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற விழி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருப்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீவிழி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த சீடை, அவல் லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, வெண்ணெய், பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை போன்றவர்களை படைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்தமான உரியடி நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று உரியை உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பகுதியில் நடைபெற்ற வீட்டு செல்ல பிராணிகளுக்கான இலவச மருத்துவ முகாம். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பகுதியில் இயங்கி வரும் ஆரோவில் டாக் சென்டர் இங்கு வீட்டில் வளர்த்து கைவிடப்பட்ட செல்ல பிராணிகளை இனம் கண்டு அங்கு ஆதரவளித்து வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன் ஆரோவில் பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் மூன்று பெரியவர்கள், இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து நபர்களை வெறிநாய் கடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆரோவில் டாக் சென்டர் ஊழியர்கள் ஆரோவில் பகுதியில் சுற்றித் திரிந்த நாய்களை பிடித்து ஆய்வு மேற்கொண்டதில் இரண்டு நாய்களுக்கு ரேபிஸ் நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு ஆரோவில் பகுதியில் உள்ள மற்ற நாய்களுக்கு ரேபிஸ் பரவாமல் இருக்க ஆரோவில் இன்டர்நேஷனல் யுஎஸ்ஏ நிதி உதவியுடன் ஆரோவில் சுற்றியுள்ள பகுதியிலான Idayanchavadi, Auroville, Auroville solar kitchen, Kuilapalayam, Ganesh bakery, Alankuppam, Bommiarpalayam, Irumbai உள்ளிட்ட பகுதிகளில் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளான நாய், பூனைகளுக்கு இலவச தடுப்பூசி போடப்பட்டது. இதில் ஆரோவில் டாக் சென்டர் நிர்வாகி ஆந்திரோ அரசன் மற்றும் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் அரசு கால்நடை மருத்துவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் பிறந்தநாளை முன்னிட்டு அருமாத்தபுரம் பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரும்பார்த்தபுரம் மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மணிமாறன், இளையராஜா, அரசு மற்றும் ஊர் இளைஞர்கள் அறிவொளி, ஜெயச்சந்திரன், முரளிதரன், மகேந்திரன், பிரவீன் ஆகியோர் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் வில்லியனூர் மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் விஜயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கோகுலாஷ்டமி முன்னிட்டு உரியடி நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் கோகுலாஷ்டமி விழா நேற்று மூலவர் அபிஷேகம், கிருஷ்ண பஜனையுடன் தொடங்கியது.
மேலும் உரியடி நிகழ்வு நடைபெற்றது. மேலும் கோவிந்தராஜ பெருமாள் மற்றும் மூலவருக்கு கிருஷ்ணர் அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு உட்புறப்பாடு நடைபெற்று கிருஷ்ண பகவான் முன்னிலையில் பக்தர்கள் உரியடி நடத்தினர். இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகத்துடன் கலந்து கொண்டு உரியை அடித்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து கண்ணன் கோதை வேடமணிந்த சிறுவர் சிறுமியர்களுடன் பெருமாள் திருவீதி உலா சென்று பின்னர் கோவிலை வந்தடைந்தனர். இந்த கோகுலாஷ்டமி விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின் கட்டண உயர்வு அமுல். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். மின் கட்டண உயர்வு குறித்து பரிசீலிக்கப்படும் முதல்வர் ரங்கசாமி பேட்டி. முத்தியால்பேட்டை சிறுமி கொலை வழக்கு குற்றவாளிகள் நேரில் ஆஜர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.